ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா007. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கேர மீன் தான், டூனா பீஸ். அது தூண்டில் தூக்கியே போட்டாங்க. ஆமாம், மண்டுக்கு வைக்க டைம் இல்லை, தட்டிருமோ அப்படின்னு பயந்துட்டு தூக்கி உள்ளே போட்டாங்க. ஓடுகயிறு தூண்டி இலக்கியிருந்தோம், அதில் அடித்த மீன் தான் இது. ஆமாம், டூனா பீஸ் நல்லா பரலாத சைஸு. ஆமாம், அதை வந்து இப்போ தூக்கி உள்ளே போட்டிருக்கோம். இதை கட்டையை வச்சு மண்டையில் 2-3 அடி அடிப்போம். ஆமாம், அப்படியே அதை தூண்டியை தட்டினோம்னா தூண்டி கையில் குத்திரும் பார்த்துக்கிடுங்க, மீன் எவ்வி எவ்வி அடிக்கும்போது. அதனால் இதை மண்டையில் ஒரு 5-6 அடியை வச்சு துடிக்க விடாமல் ஆக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த மீனை ஒதுக்குவோம். இந்த கடைக்கு பார்த்துக்கிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை போட்டு விடுங்க. நம்ம அடுத்தடுத்து தூண்டியில் பிடிக்கிற மீன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஆமாம், பார்த்துக்கிடுங்க. நம்ம சேனல் இதுதான். நம்ம வந்து ஒரு ஃபிஷர்மேன் தான், அதனால் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் வாய்ஸ்லாம் டல்லாக தான் இருக்கும், ரொம்ப தெளிவாலாம் இருக்காது. நம்மகிட்ட மைக்லாம் கிடையாது. ஆமாம், நம்ம தான் கடல்ராசா007. Okay, bye.